அனைவருக்கும் வணக்கம். டெட் பேப்பர் ஒன்னுக்கு நீங்கள் எப்படி படிக்கணும், அதே போல் எந்தெந்த புக்லாம் படிக்கணும், how to study, where to study, இதுதான் அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கம்ப்ளீட்டாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். டெட் பேப்பர் ஒன்னுக்கு படிக்க வேண்டிய புத்தகங்கள் என்னென்ன, அதே போல் நம்ம நூற்றம்பது கொஷினுக்கு எவ்வளோ கொஷின் எடுத்தால் போதும் அப்படின்றத ஆல்ரெடி நான் இன்ஃபார்ம் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த மதிப்பெண் ஒரு எண்பத்தஞ்சு கொஷின் நம்ம சரியாக ஆன்சர் பண்ணோம் அப்படின்னா எது வரலையும் படித்தா போதுமானது அப்படின்றத நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். அதே போல் எந்த அளவு நம்ம டார்கெட் வச்சா படித்து நம்ம இந்த எண்பத்தஞ்சு கொஷின்ஸை சரியாக ஆன்சர் பண்ண முடியும் அப்படின்றதும் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். நீங்கள் டெட்டுக்கான பேப்பர் டூ இல்லை பேப்பர் ஒன்னுக்கு படிக்கிறீங்க, உங்களுக்கான ஸ்டடி பிளான் வேணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்குள்ள ஸ்டடி பிளானுக்கான பிடிஎஃபும் கொடுத்துருக்கேன். அதை பேஸ் பண்ணி டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்றவங்க, ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னா அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. பேப்பர் டூ மேக்ஸ் சயின்ஸ், அதே போல் paper two social science, paper ஒன்னுக்கான test பேட்சும் available இருக்குது. சரிங்களா? ஸோ வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக அதியமான் அகாடமி ஆப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்களும் டேரெக்டாக ஆப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். சரியா? ஓகே, இப்போ பேப்பர் ஒன்னில் நமக்கு இருக்கக்கூடியது சைல்டு டெவலப்மெண்ட். சரிங்களா? இதில் முப்பது கொஷின், அப்புறம் தமிழில் முப்பது கொஷின், இங்கிலீஷில் முப்பது கொஷின், மேக்ஸில் முப்பது கொஷின், என்விரான்மெண்டல் ஸ்டடீஸில் முப்பது கொஷின். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மார்க்கு, நூற்றம்பது கொஷின், நூற்றம்பது மார்க். சரியா? இதில் நம்ம எவ்வளோ கொஷின் நம்ம ரீச் பண்ணால் போதும், எவ்வளோ கொஷின் நம்ம பண்ணால் போதும்? எண்பத்தைந்து வினாக்களுக்கு நம்ம சரியாக ஆன்சர் பண்ணால் மேக்ஸிமம் போதும். சரிங்களா? எண்பத்தி இரண்டு புள்ளி ஐந்துன்றதான் நமக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டெட்டு சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னா எண்பத்தி இரண்டு புள்ளி அஞ்சு. இது ஓபிசி, அதாவது பிசி, எம்பிசி, பிசிஎம் இந்த கேட்டகரி எல்லாத்துக்குமே. சரிங்களா? இதே ஜென்ரல்னா தொண்ணூறு கொடுத்துருக்காங்க. சரியா? இதை பற்றி ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். இப்போ நம்மளுடைய டார்கெட் என்ன? எண்பத்தி ரெண்டு கேள்விகள் சரியாக ஆன்சர் பண்ணும். அப்போ எண்பத்தி ரெண்டுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நான் உங்களுக்கு டார்கெட் எண்பத்தஞ்சா வச்சுக்காங்க. ஏன் எண்பத்தி ரெண்டு? எண்பத்தஞ்சு கொஷின் அப்படின்னு ஒரு ரவுண்ட் அப் பண்ணி வச்சுக்கலாம். சரியா? எண்பத்தஞ்சு கொஷினுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அவங்க என்ன படிக்க சொல்லியிருக்காங்க? எயித்து ஸ்டாண்டர்ட் வரலையும் படிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? செகண்டரி ஸ்டேஜ் வரலையும் படிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ எயித்து வரலையும் படித்தா போதுமா சார் அப்படின்னா எயித்து வரலையும் படித்தா பத்தாது. சரிங்களா? பேப்பர் ஒன்னுக்கு நம்ம போகக்கூடிய டீச்சர் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரலையும் தான். அப்போ ஒன்றுலேருந்து அஞ்சாம் வகுப்பு வரலையும் இருக்கக்கூடிய புக்ஸை மட்டும் படிச்சுக்கலாம். ஏன்னா சிலபஸ் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரலையும் இருக்கிறத கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் படிச்சுட்டு போனீங்க அப்படின்னா எக்ஸாமில் இந்த எண்பத்தைந்து வினாக்களுக்கு சரியாக ஆன்சர் பண்ண முடியாது. அவங்களே வந்து நோட்டிஃபிகேஷன் என்ன கொடுத்துருக்காங்க? எயித்து ஸ்டாண்டர்ட் வரலையும் அப்படின்றத மென்ஷன் பண்ணிட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? டென்த்து ஸ்டாண்டர்ட் வரலையுமாவது படிக்கணும். சரிங்களா? நம்ம இப்போ டார்கெட் பண்ணக்கூடியது எண்பத்தஞ்சு கொஷின் சொன்னோன்னா எண்பத்தஞ்சுக்கு சைக்காலஜியில் முப்பதுக்கு பதினஞ்சு கொஷின் போடுங்க போதும். தமிழில் முப்பது கொஷின் டெப்த்தாக படிங்க, இருபத்தஞ்சு கொஷின் அட்டன் பண்ணலாம்.
ஒரு சப்ஜெக்டை செலக்ட் பண்ணி நல்லா படிக்கக்கூடியது தமிழை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ இருபத்தைந்து வினாக்கள் அதில் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இங்கிலீஷில் முப்பது கொஷின் பதினஞ்சு கொஷின். இல்லை சார் எனக்கு இங்கிலீஷ் நல்லா வரும் அப்படின்னா நீங்கள் இங்கிலீஷை செலக்ட் பண்ணிக்கோங்க. சரியா? இங்கிலீஷ் நல்லா வரக்கூடிய ஸ்டூடெண்ட். இல்லை எனக்கு தமிழ் நல்லா வரும் அப்படின்னா தமிழில் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் போடுங்க. நான் பிளான் இப்போ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதே வீடியோவில் இந்த பேப்பர் ஒன்னுக்கு கம்ப்ளீட் ஸ்டடி பிளானே நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? வீடியோக்குள்ள பிடிஎஃப்பும் கொடுக்குறேன். அதை டவுன்லோட் பண்ணிட்டு அதை பேஸ் பண்ணி படிங்க. ஓகே, மேக்ஸ் முப்பது கொஷின் பதினஞ்சு அட்டன் பண்ணுங்க போதும். பதினஞ்சு சரியாக அட்டன் பண்ணுங்க. சரிங்களா? பதினஞ்சு அட்டன் பண்ணுறது நம்ம என்ன படிக்க போகிறோன்றது இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஓகே, அடுத்து E V S, I mean social science. ஏன்னா நம்ம டென்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் படிக்கிறோமா இல்லை எயித்து ஸ்டாண்டர்ட் வரையும் படிக்கிறோமா அப்படின்றத நான் சொல்லிடுறேன். அதையும் நோட் பண்ணிக்கோ. அதில் ஒரு பதினஞ்சு கொஷின் முப்பது கொஷின் கேட்க போகிறாங்க. ஒரு பதினைந்து கேள்விகள் சரியாக ஆன்சர் பண்ண பிளான் பண்ணிக்கோங்க. சரியா? இப்போ ஓவராலாக நம்ம எண்பத்தஞ்சு கொஷின் தாராளமாக அட்டன் பண்ணிடலாம். இப்படி டார்கெட் பண்ணிங்க அப்படின்னா எண்பத்தஞ்சு கொஷினுக்கு நம்ம ரெடி ஆகிடுவோம். ஓகே, இதில் ஏதாவது கன்ஃபியூஷன் இருக்கா? வாய்ப்பு இல்லை. ஓகே, ஏதாவது டவுட் இருக்குன்னா கீழே நோட் பண்ணுங்கள், கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். சிலபஸ் பிடிஎஃப் இது வரையும் பார்க்காதவங்க சிலபஸ் பிடிஎஃப் ஆல்ரெடி வீடியோவாக கொடுத்துருக்கேன். பேப்பர் ஒன்னுக்கான சிலபஸ் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதில் ஒன்றாம் வகுப்புலையும் ஐந்தாம் வகுப்புலையும் தான் கொடுத்துருப்பாங்க. பட் அதுக்கு நமக்கு பத்தாது. ஏன்னா கொஷின் பேப்பர் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கொஷின் பேப்பரில் கொஞ்சம் அதிகமான ஸ்டாண்டர்ட்லேருந்து கொஷின்ஸ் கேட்டிருப்பாங்க. பட் நம்ம நூற்றம்பதுக்கு நூற்றி நாற்பது ரீச் பண்ண போகிறதில்ல நூற்றி முப்பது ரீச் பண்ணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நமக்கு தேவையானது எண்பத்தைந்து கேள்விகள், எண்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து தான். ஸோ அதுக்கு நம்ம ஃபோக்கஸ் பண்ணால் போதுமானது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைக்காலஜி முப்பது கொஷினுக்கு பதினஞ்சு கொஷின் படிக்கணும். அது ஏற்கனவே உங்களுக்கு டீச்சர் ட்ரைனிங்கில் படித்த பிடிஎஃப் புக் மெட்டீரியல் இருந்தாலும் ஓகே, இல்லை நான் பிடிஎஃப் தனியாக தனி ஒரு வீடியோவில் கொடுக்குறேன், இல்லை டெலகிராமில் ஷேர் பண்ணுறது, இல்லை டெலகிராமில் ஜாயின் பண்ணாதவங்க டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீக் அந்த பிடிஎஃப் நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பிடிஎஃப் கொடுப்போம். அந்த பிடிஎஃப் வரக்கூடிய ஷெடியூலில் உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? அது எட்டாவது டெஸ்ட்லேருந்து வருது, அந்த டைமில் ப்ரொவைட் பண்ணுவேன். அப்போ டெலகிராமில் ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? ஓகே, தமிழில் முப்பது கொஷின், அதில் இருபத்தஞ்சு நம்ம டார்கெட் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன படிக்கணும்? ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரையும் நல்லா இன்டெப்த்தாக படிங்க. ஆறுலேருந்து பத்து வரையும் பேப்பர் ஒன்னுக்கு சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்புலையும் நல்லா படிச்சேன்னா போதுமானது. கண்டிப்பாக இருபத்தைந்து கொஷின்ஸ் போட்டுடலாம். ப்ளஸ் நம்ம என்ன பண்ணணும், இது எல்லாத்துக்குமே சேர்த்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் படிச்சே ஆகணும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது, அதை விட்டுறாதீங்க. அது நல்லா படிச்சினா தான் உங்களால் மதிப்பெண் வாங்க முடியும். அடுத்து இங்கிலீஷ் முப்பது கொஷின், அதில் பதினஞ்சு கொஷின் பாதிக்கு பாதி போடுங்க போதும். இங்கிலீஷில் முப்பது கொஷின் கேட்க போகிறாங்க, அதில் பதினஞ்சு கொஷின் அட்டன் பண்ணுங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்புலையும் இருக்கக்கூடிய கிராமர் நல்லா படிங்க. அதே போல் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் எந்தெந்த டாப்பிக்லாம் உங்களுக்கு நல்லா வருதோ அந்த டாபிக் எடுத்து படிங்க. சரியா? ஆறுலேருந்து பத்து வரலையும் கம்ப்ளீட்டாக படிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதில் செலக்டிவாக படிச்சிங்க அப்படின்னா இந்த பதினஞ்சு கொஷின் அட்டன் பண்ணிடலாம். சரியா? அடுத்து என்னது, மேக்ஸில் முப்பது கொஷின்.
மேக்ஸில் முப்பது கொஷின், அதில் பதினஞ்சு கொஷின் டார்கெட் பண்ணுங்கள். ஆறுலேருந்து பத்து வரையும் படிச்சுன்னா போதுமானது. ஆறுலேருந்து பத்துக்குள்ளே தான் இருபத்தைந்து கேள்விகளுக்கு மேலே இருக்கும். முப்பது கொஷினுமே கிட்டத்தட்ட ஆறுலேருந்து பத்துக்குள்ளே தான் உங்களுக்கு பேப்பர் ஒன்னுக்கு வரும். அப்படின்னும் போது ஆறுலேருந்து பத்துக்குள்ளே உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச டாபிக், எந்தெந்த டாபிக்லாம் உங்களுக்கு நல்லா வருமோ அந்த டாபிக்லாம் நல்லா படிச்சு அப்படின்னா பதினஞ்சு கொஷின் தாராளமாக போட்டுடலாம். பாதிக்கு பாதி தான். தமிழ் மட்டும் நல்லா படிங்க, சரியா? மீதிக்கிறதெல்லாம் எது உங்களுக்கு நல்லா வருமோ அந்த டாப்பிக்கை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அது தப்பே பண்ணக்கூடாது. அப்போ பதினஞ்சு கொஸ்டின் ஈஸியாக போட்டுடலாம். அப்புறம் இவிஎஸ், சயின்ஸ், சோசியல், இதில் கொஞ்சம் நிறைய படிக்க வேண்டியதாக இருக்கும். சயின்ஸும் படிக்கணும், சோசியலும் படிக்கணும் அப்படின்னும் போது அதில் ஒரு பதினஞ்சு கொஸ்டின் போடுங்க போதும். ஆறுலேருந்து எட்டு வரையும் முதல்ல நல்லா படிங்க. நைன்த் டென்த்தில் ஏதாவது தேவைன்னா மட்டும் படிங்க. மற்றபடி ஆறுலேருந்து எட்டு வரையும் பாதிக்கு பாதி அட்டன் பண்ணால் போதும். ஆறுலேருந்து எட்டு வரையும் படித்தாவே நம்ம பதினஞ்சு கொஸ்டின் போட்ட முடியும், சரிங்களா? இது இல்லாமல் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் இருக்கக்கூடிய புக்கும் நம்ம படிக்கணும். அது பிளானில் நான் கொடுத்துருக்கேன். ஒன்றாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்புலேயும் இருக்கக்கூடிய புத்தகங்களும் நம்ம படிக்க போகிறோம், சரிங்களா? அது எதுக்கு? இந்த சோசியல் சயின்ஸ் இவிஎஸ்க்கு யூஸ் ஆகும், சரியா? அதை நோட் பண்ணிக்கோங்க. மற்ற சப்ஜெக்ட் படிக்கிறீங்களோ இல்லையோ அதுக்கு நல்லா படிக்கணும். இது கம்ப்ளீட் பிளான். இந்த பிளானில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெஸ்ட் நம்பர் ஒன்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வகுப்பு ஒவ்வொரு டேர்மாக கொடுத்துருப்பேன், சரியா? எல்லா சப்ஜெக்ட்லேயும் ஒவ்வொரு டேர்ம், தமிழில் ஒரு டேர்ம், இங்கிலீஷில் ஒரு டேர்ம், மேக்ஸில் ஒரு டேர்ம், சயின்ஸில் ஒரு டேர்ம், சோசியலில் ஒரு டேர்ம். ஸோ எப்படி படிக்கணும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, இந்த மெத்தடில் படிக்க போதும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டேர்ம். கூட என்ன படிக்க சொல்கிறேன், ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் ஒவ்வொரு கொஷின் பேப்பராக படிச்சுட்டு வாங்க. பேப்பர் ஒன் படிக்கும்போது ஒரு கொஷின் பேப்பர், பேப்பர் டூ படிக்கும்போது ஒரு கொஷின் பேப்பர், பேப்பர் த்ரீ படிக்கும்போது ஒரு கொஷின் பேப்பர். என்கிட்ட ஒரு அஞ்சு கொஷின் பேப்பர் தான் சார் இருக்குது அப்படின்னா அந்த அஞ்சு நல்லா படிங்க. பேப்பர் ஒன்னுக்கான ஐந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை நல்லா படிங்க. அதுக்கப்புறம் மாடல் கொஷின் இருந்தால் மாடல் கொஷின் பாருங்கள். இல்லை நம்ம டெஸ்ட் பேட்ச் கொடுக்குறோம் இல்லையா, டெஸ்ட் பேட்ச் கொஷின் பாருங்கள். இப்படி படிச்சுனாவே போதுமானது, சரியா? So previous year question paper plus Tamil, English, maths, science, social science, இது எல்லாமே டேர்ம் வைஸ் படிச்சுட்டு வர போகிறீங்க, சரியா? ப்ரீவியஸ் இயர் டெஸ்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எட்டு டெஸ்ட் வரையும் கொடுத்துருப்பேன். எட்டு டெஸ்ட் வரையும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் நல்லா படிக்கணும். அப்போ தான் நம்ம என்ன பண்ணுவோம், தமிழில் என்ன படிக்கணும், இங்கிலீஷில் என்ன படிக்கணும், மேக்ஸில் என்ன படிக்கணும், சயின்ஸில் என்ன படிக்கணும், சோசியல் என்ன படிக்கணும் அப்படின்றது தெளிவாக தெரியும். அது படித்து முடிச்சுட்டா அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சைக்காலஜிக்கான பிடிஎஃப் கொடுத்து அதில் டெஸ்ட் இருக்கும். இது ஆல்ரெடி நீங்கள் படிச்சிருப்பீங்க, மெட்டீரியல் கையில் இருக்கலாம். அந்த மெட்டீரியல்லேருந்து படிச்சினாலையும் போதுமானது. ப்ளஸ் அதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்தோம் இல்லையா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர், அதில் வரக்கூடிய சைக்காலஜியில் எதுவுமே தப்பு பண்ணாமல் பார்த்துக்கணும். ஒவ்வொரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லையும் முப்பது முப்பது கொஷின் இருக்கும், அதை நல்லா படிங்க, சரியா? அதுலேருந்தே சில கொஷின் ரிப்பீட் ஆகலாம். ஸோ அதை நல்லா படிச்சிருங்க. அப்புறம் தமிழ் நான் சொன்னேன் இல்லையா, தமிழில் ஒவ்வொரு டேர்மாக படிச்சுட்டு வருவீங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சாவது டெஸ்ட் வரும்போது பதினஞ்சாவது டெஸ்ட் வரும்போது நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க, தமிழையே முடிச்சிருவீங்க, சரியா? அதுக்கப்புறம் தமிழ் நல்லா படிக்கணும்னு சொன்னோம் இல்லையா, அதனால சும்மா தேவையானது மட்டும் லெவன்த் டுவெல்த்தில் சும்மா ஒரு ஓ ஓவர்வியூ மாதிரி படிச்சுக்கோங்க. மற்றபடி ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் படிக்கிறத நல்லா வச்சுக்கோங்க, சரியா? டென்த் வரையும் இங்கிலீஷ் போதும், மேக்ஸும் டென்த் வரையும் போதுமானது. அதே போல் சயின்ஸும் டென்த் வரையும் போதுமான. டென்த் வந்து இன்னும் நிறைய லெசன்ஸ் வரும். டென்த் இங்கே வரையும் வரும், இருபதாவது டெஸ்ட் வரையும் வரும். அதுக்கப்புறம் இங்கே சோசியல் சொன்னோம் இல்லையா, இதில் எயித்து வரையும் நல்லா படிங்க. இங்கே எயித்து கொடுத்துருக்கு இல்லையா, டெஸ்ட் நம்பர் பத்து வரையும் நல்லா படிங்க. டெஸ்ட் நம்பர் பத்து வரையும் நல்லா படிங்க. அதுக்கப்புறம் நைன்த்து டென்த்தில் சில லெசன்ஸ் கொடுத்துருக்கேன், அதை அப்படியே கோ நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணுற மாதிரி ரீட் பண்ணுங்கள். சரியா? ஏன் அப்படின்னா நம்ம அப்படி படிக்கும்போது ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் வரலாம். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அது படிக்கும்போது நைன்த்து டென்த்து படிக்கும்போது முடிஞ்ச வரையும் என்ன தேவையோ என்ன இருக்கோ அதை படிச்சுட்டு வாங்க. சரியா? எயித்து வரையும் டெப்த்தாக படிச்சிருங்க. ஸோ இந்த மெத்தட் தான். பட் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாமே கொடுக்கணும் அப்படின்றதுக்காக எல்லாமே பிளான் பண்ணி கொடுத்துருக்கேன். இதில் நீங்கள் செலக்டிவாக படிச்சீங்க அப்படின்னாவே எண்பத்தைந்து வினாக்களுக்கு சரியாக ஆன்சர் பண்ண முடியும். சரியா? இது எப்படி படிக்கணும், எப்படி பிளான் பண்ணி புக்கில் எங்கெங்கெல்லாம் படிக்கணுன்றதை கொடுத்துருக்கேன். சரியா? வேர் டு ஸ்டடியை கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கேன். ஓகே, ஏன்னா நீங்கள் நோட்டிஃபிகேஷன்லாம் எனக்கு எயித் வரையும் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு அது மட்டுமே படிச்சிடக்கூடாது. அதே போல் first standard, second standard, third standard, fourth standard, fifth standard அதில் இருக்கக்கூடியதும் படிக்கிறதுக்கு உங்களுக்கு பிளான்லேயே கொடுத்துருக்கேன். இதே மெத்தடில் நீங்கள் படிச்சுட்டு வந்துருங்க. சரியா? சைக்காலஜி ஒரு பன்னெண்டு டெஸ்ட்டு, ப்ரீவியஸ் இயர் ஒரு பன்னெண்டு டெஸ்ட், இதெல்லாம் படிச்சுட்டு உங்களுக்கு first standard, second standard, third, fourth, fifth வரலையும் கொடுத்துருக்கோம் இல்லையா, அதையும் படிச்சிருங்க. ஏன்னா அது படிக்கும்போது அங்கிருந்து சில ஜிகே கொஷின்ஸும் வரும். என்விரான்மெண்டல் ஸ்டடீஸ் நீங்கள் படிக்கும்போது இவிஎஸ்லேயும் அங்கேருந்து கொஷின்ஸ் வரும், ஈவன் தமிழ்லையுமே கொஷின்ஸ் வரும். சரியா? நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபுல் மாடல் டெஸ்ட், இது வந்து கடைசியாக நீங்கள் எழுதக்கூடியது. இது முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன இருக்குது, புக் பேக். இது கம்பல்சரி படிங்க. சரியா? ஆறாம் வகுப்பு தமிழ், ஏழாம் வகுப்பு தமிழ், எட்டாம் வகுப்பு தமிழ், ஒன்பதாம் வகுப்பு தமிழ், பத்தாம் வகுப்பு தமிழ். தமிழ் படிச்சுட்டு என்ன பண்ணும், அதுக்கப்புறம் சயின்ஸ் படிங்க. சரியா? Sixth, seventh, eighth, ninth, tenth வரையும் சயின்ஸ் நல்லா படிங்க. ஓகே, சோசியல் முடிஞ்சால் டைம் இருந்தால் பாருங்க. சரியா? Sixth social, seventh social, eighth social, ninth, tenth, அதுக்கப்புறம் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் அண்ட் இவிஎஸ்ன்னு போட்டிருக்கேன். ஐந்தாம் வகுப்புல இருக்கிறதெல்லாம் படிங்க. அப்போ இங்கிலீஷ் மேக்ஸ்லாம் தேவையில்லையா சார் அப்படின்னா அவ்வளவும் படிக்கிறதுக்கு நமக்கு இப்போ டைம் இல்லை. இருக்கிற இந்த செவன்டி டு எயிட்டி டேஸில் நம்ம எண்பத்தஞ்சு கொஷின் வாங்கினா போதும். இது போஸ்டிங்க்கான எக்ஸாம் இல்லை. உட்காந்து மாங்கு மாங்குன்னு படிக்கிறதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம், செலக்டிவாக தெளிவாக படிக்கலாம். எண்பத்தஞ்சு கொஷினை போடுறது நம்ம என்ன பண்ணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி படிச்சிருங்க. சரியா? ஸோ பிளான் பண்ணி படிச்சினாவே போதுமானது. பேப்பர் ஒன்னுக்கான டெஸ்ட் பேட்ச் ஃபீஸ் ஆயிரத்தி நூறுரூவா. அடுத்த ஒரு ஃபோர் டேஸ்க்குள்ளே ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஃபீஸ் அதிகமாக இருக்கும். முன்னாடியே ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நம்பருக்கு ஜிபே பண்ணிட்டு கீழே ஒரு ஃபார்ம் கொடுத்துருப்போம், அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்துருங்க. பேப்பர் டூ ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா மேக்ஸ் சயின்ஸ் ஜாயின் பண்ணாலையும் ஆயிரத்தி இரநூறுவா, சோசியல் சயின்ஸ் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னாலையும் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இருக்கும். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணிவிடுங்க. இல்லை டேரெக்டாக நீங்கள் ஆப்பில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா அதியமான் அகாடமி ப்ளஸ் ஆப்பில் உங்களுக்கு இந்த மாதிரி கோர்ஸ் இருக்கும், இந்த கோர்ஸை ஜாயின் பண்ணிக்கோங்க. பேப்பர் ஒன் ஜாயின் பண்ணுறவங்க. சரியா?
ஸோ உங்களுக்கு பேப்பர் ஒன்னுக்கான என்ன மெத்தடில் படிக்கணும், எந்தெந்த புக்கை படிக்கணும், ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்புலேருந்து தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். Tamil, English, maths, science, social இதில் எது எதெல்லாம் செலக்டிவாக படிக்கணுன்றதையும் சொல்லியிருக்கேன். சோசியல் சயின்ஸு, சயின்ஸ் இதெல்லாம் நீங்கள் அப் டு எயித் வரையும் ஓரளவு நல்லா படிச்சுன்னா போதுமானது. தமிழ் மட்டும் நல்லா படிங்க, தமிழ் டென்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் நல்லா படிங்க அப்படின்றத இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். சரியா? ஸோ இந்த மெத்தடில் படிச்சிங்க அப்படின்னாவே எண்பத்தைந்து வினாக்களை சரியாக ஆன்சர் பண்ண முடியும். ஓகே, வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் நான் அந்த நம்பர் கொடுத்துருந்தேன் இல்லையா? ஸோ இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் இதே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, நிறைய பேர் அப்ளை பண்ணுறது எப்படி அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பற்றி வீடியோ நான் கொடுக்குறேன். சரிங்களா? Thank you.